நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பு இல்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை,
இந்த சுக்கம்பட்டி வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
சுக்கம்பட்டி மக்கள்னாலே சம மாசு. நடுவர் நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு, அப்புறம் ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க.
அது ஆஃப் ஆயில போடுவாங்க.
முட்டை தோசையிலையும் போடலாம்.
நீங்க பேசுங்க முட்டை.
நடுவர் அவர்களே, உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருந்து ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
சிகர்தண்டா பேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களிடம் மண்டா?
நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா, பழைய டபால்ட்டி அண்டா.
நடுவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. நடுவர்களே,
அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
அப்பா என்ன பேச்சு நம்ம மஞ்சுநாதன் வந்து. உண்மையிலுமே குடும்பத்துல முன்னேற்றத்துக்கு காரணம் பெண்கள் இல்லை, எங்க ஆண்கள் தான், ஆண்கள் தான் பேசுனாங்கல்ல. உண்மையிலே இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். குடும்பத்துல பெண்கள் இல்லாட்டி உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும். மறந்துட்டு பேசுறீங்க.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதாங்க நீங்க சொந்த கால்ல நிக்க முடியும்.
அதனாலதான் நாங்க மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க குடும்பத்துக்கே புருஷன்.
ஏய், நான் புருஷன், நீ புருஷனா? யாரு புருஷன்? ஏய், அது கொழுந்தியாடா, லூசு போல காப்பியே குடிடா.
பெண் என்றால் அன்பு, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் ஒரு தெம்பு, அவளை நம்பு.
இந்த ஓரமா கிடக்கு கம்பு
உண்மையிலே பெண் என்பவள் மயக்குபவள் கிடையாதுங்க. பெண் என்பவள் ஒவ்வொரு குடும்பத்தையும் இயக்குபவள் ஒரு பெண். உண்மையிலே பாருங்க, அந்த பெண் வரக்கூடிய வாழ்க்கை எப்படி முன்னேற்றம் சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கும்?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கு நடுவர் அவர்களே.
ஆஹா, அருமையான குரல் வளம்.
உண்மையிலே நடுவர்களே, ஒரு பெண் வரும்போது தானங்க குடும்பத்துக்கே மகிழ்ச்சியா இருக்கு. இங்க பாருங்க, எங்க பெண்கள்லாம் அழகா மகாலட்சுமி மாதிரி எவ்வளவு அழகா இருக்காங்க.
இவ்வளவு தூரத்துல கண்ணு நல்லாவா தெரியுது உனக்கு?
ஏன் எனக்கு என்ன மாலை கண்ணோயா?
உனக்கு பகல்ல பசுமாடு தெரியாத.
உண்மையிலேங்க எங்க பெண்கள்லாம் பாருங்க அழகா நாங்க மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம். ஏன் தெரியுமா நாங்க பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன் பெண்சுக்கு பெண்கள் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறீங்க?
கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் வேணுதாங்க.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு இருந்துட்டு போயிருவோம் நாங்க.
இவ்வளவு பேச்சு பேசுன அப்படி இல்ல நம்ம மஞ்சு. உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்கங்க. அப்படியே பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தன மணக்கும், சவ்வாது மணக்கும், புருஷ மேல உள்ள பாச மணக்கும். ஆண்கள் பக்கம் போயிட்டு வாங்க, பீடி நாரும், பிராந்தி நாரும், பான்புராக்கு நாரும், பல நாள் பல்லு தேய்க்குமா பல்லே நாரும், நாத்த முடிச்ச குரூப் நீங்க.
பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும்.
ஆமா, ம், எஸ்.
இவ்வளவு மணக்கிறதுக்கு காரணம் என் ஆம்பளை வேர்வை சிந்த உழைக்கிறதுனால மணக்குது. இல்லைன்னா நாரி போய் இருந்துருச்சு.
ம்,
ஆண்கள் பக்கம் போனா பிராந்தி நாரும், சிகரெட்டு நாரும், பீடி நாரும்.
ஆமா, ம்,
அப்படி சொல்லக்கூடாது.
ஏன்
பீடி சுமல் வரும், சிகரெட்டு வாசனை வரும்.
ஸ்மெல்லு வருதா? வாசனை வருதா?
இரநூத்தம்பது ரூபா போட்டு குடிச்சிருக்கு, பிராந்தி மணக்கும்.
மணக்குதா?
நாட்டில் என்ன சொல்றாங்க?
என்ன சொன்னாங்க?
குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள்.
ம்,
அப்ப சக்கரை வியாதி வந்தவங்க
சக்கரை வியாதி வந்தவனை இனியவன்,
திருடனே,
திருடனை பொருள் விரும்பி, பொருள் விரும்பாதவன்,
சோம்பேறிய,
பொம்பளை பொறுக்கிய
லேடிஸ் விரும்பி, நல்லவன்,
மஞ்சுநாதன
அப்போ என்னவ
ரொம்ப நல்லவன், எல்லாத்துக்கும் நல்லவன்.
நடுவர் கௌதமிய.
தத்த கப்ப. ஆ
ஆனா உண்மையிலே நடுவர்களே அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உண்மையிலே மனைவிய பார்த்து காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன எத்தனை டீ குடும்பத்துல போட்டு கூப்பிடுறீங்க பொண்டாட்டிய? காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி எத்தனை டீ போடுறீங்க? என்னைக்காவது எங்க பெண்கள் மனைவிமார்கள் இந்தாடா காப்பி அப்படின்னு சொல்றாமாங்க? அப்படின்னு சொல்றாங்களா?
சொல்லி ரெண்டு பேரையும் விழுத்தாட்டி விட்டா. விழுந்து ரெண்டு பேரும் ஆபரேஷன் பண்ண உடம்பு தைய பிரிஞ்சு வச்சுனா நீ நான் பொறுப்பாவே? இவங்க பொண்டாட்டிட்டு கொண்டே நான் தான் ஒப்படைக்கணும். ஒப்படைச்சு சாவியை கொடுத்துட்டு வரணும் தெரியுமா?
உண்மையில நடுவர்களே,
ரெண்டு பேருக்கு நான் தான் பொறுப்பு.
உண்மையில எங்க பெண்
இருமா எதுவும் ஆச்சாடா உனக்கு?
ஸ்ப்ரே இருக்கு வேணா ஸ்ப்ரே வச்சு
பெஞ்சல் பெஞ்சல் கடிவிட்டுக்கு நீ என்ன ஸ்ப்ரே கொடுக்குற?
வச்சிருக்கோம் ரெடியா.
நான் தான் பார்த்துக்க பாதுகாப்பு தெரியுமா? ஈஸியாக தள்ளி விட்டா.
அவங்களுக்கு மட்டுமா சார், லேடிஸ்க்கு பாதுகாப்பு?
லேடிஸுக்கு பாதுகாப்பு மஞ்சுநாதன், இவங்களுக்கு பாதுகாப்புனா இந்தா அந்த மாதிரி ஒருத்தன் ஆ கட்சி படுத்தி முகத்தோட ஆ
நடுவர் அவர்களே, நிலையான அன்புக்கு பிரிவில்லை, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு பெண் வர்றதுனால வாழ்க்கையில ஆண்களுக்கு மரணமே இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
பால் வண்ணம் பருவங்கண்டு இருக்கும்.
ஆஹா ஆஹா, அருமையான குரல் பலம். நீங்க நாலு படத்துக்கு தானே பாடியிருக்கிய, சுக்காம்பட்டி வந்துட்டே இல்ல?
ஆமா நடுவர் அவர்களே, ஆமா,
நாற்பது படத்துக்கு மேல பாடணும், நூறு வயசுக்கு மேல வாழணும்.
நன்றி
எல்லார் சார்பா இந்த அம்மாவை வாழ்த்துறேன்.
நன்றி நடுவர் அவர்களே.
சார் நான் எத்தனை வயசு வரையும் வாழணும்?
நீ எத்தனை வயசுல வரணுமோ உன் புருஷன் போய் கேளு.
நான் இருக்க வரை நீ இருப்பாய் மகனே. நம்ம மூணு பேரும் ஒன்னாவே இருப்போம்டா, ஒன்றும் கவலைப்படாதடா. நீ மட்டும் உன் புருஷன்ட்ட பெர்மிஷன் கேட்கணும்.
நான் சார், நான்
ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு நான் பொறுப்பு, லேடிஸ்க்கு நான் பொறுப்பு இல்லை. இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய வலது கை இடது கை.
நாங்க சார்.
நீங்கள் வந்து வலது கண் இடது கண்,
நன்றி நடுவர் அவர்களே.
அதில் தான் கண்ணு உளுந்து உசு தூசி உளுந்து, அதனால சொல்றேன்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, பெண்கள் சேர்க்கக்கூடிய காசு நகையா மாறுது.
ஆ
நாங்கெல்லாம் காசு சேர்த்தோம்னா நகை நட்டு வாங்குவோம்.
ஆ
ஆண்களா ஆண்கள் சேர்க்கிற காசு இன்னைக்கு புகையா போய்கிட்டு இருக்கு.
ஆ
இது வந்து குடும்ப முன்னேற்றத்திற்கு யாரு காரணம்? நாங்களா நீங்களா?
புகை விடுற நாங்கள் தான் காரணம்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, ஆண்கள் பாருங்க, காலையில வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு அப்படி பக்தியா கிளம்பி பைக் எடுத்துக்கிட்டு போறீங்க வெளியில. ஆனா சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வரும் பொழுது வண்டியே ஓடாம சாக்கடைக்குள்ள கிடந்து வர்றீங்களே ஏன்?
கடினமான உழைப்பு தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆனா உண்மையிலே இந்த மாதிரி பாசக்கார மனைவிய பார்க்க முடியாதுங்க. எங்க அத்தானுக்கு நான் பாசக்கார பிள்ளை.
ஆ பிள்ளையா நீ? ஆ
உண்மையிலே மனைவி நடுவர் அவர்களே, உண்மையிலே பாருங்க, நான் பட்டிமன்றம் வந்த உடனே முதல் போன் எங்க அத்தானுக்கு தாங்க பண்ணுவேன்.
ரெண்டாவது போனும் அதனால தான் போனை மாற்றிட்டேன்.
உங்களுக்கு தான் பண்ணுவேன் நடுவர் அவர்களே.
ம்
நிகழ்ச்சி இருக்கான்னு கேட்க தான் பண்ணுவேன்.
நான் போனை எடுக்க மாட்டேனே.
ஆனா உண்மையிலே வந்த உடனே எங்க அத்தானுக்கு தான் முதல் போன் பண்ணுவேன்.
ஆ
ஹலோ அத்தா, எங்கத்தான் இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். ஓ, இதயத்துலதான் தங்கம் அப்படின்னாரு.
வளருவாங்க. ம்
உண்மையிலே இதயத்துல என்ன எனக்கு சந்தேகம் வந்துருங்க.
அது பெண்களுக்கே உண்டான புத்தி.
மனுஷன் வீட்டுல இருக்காரா இல்ல வெளியில இருக்காரான்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவேன்.
யூரின் டெஸ்டா பிளட் டெஸ்டா?
எங்க வீட்டு மிக்சி சவுண்டை வச்சு ஒரு டெஸ்ட் பண்ணுவேன்.
இது வித்தியாசமான டெஸ்டா இருக்கே.
ஆமா, அந்த சவுண்டை வச்சே நான் கண்டுபிடிச்சிருவேன் எங்க அத்தா வீட்டுல இருக்காரா வெளியில இருக்காரான்னு.
ஆ
அப்படியா தான் வீட்லயா இருக்கீங்க அப்படின்னா நம்ம வீட்டு மிக்சியை கொஞ்சம் போடுங்க தான் அப்படின்னு.
ஆ
அத்தா மிக்சியை போட்டாரு. டர்.
பழைய மிக்சி போல இருக்கு.
அப்பா மனுஷன் வீட்டுல இருக்காரு அப்படின்னு மறுநாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டாங்க.
ஆ
இதே மாதிரி நிகழ்ச்சிக்கு போனோம்னா அத்தானுக்கு தான் முதல் போன் பண்ணேன். இப்ப அந்த மனுஷன் டென்ஷன் ஆயிட்டாரு. இந்தாடி உனக்கு எங்க இருக்கேன்னு உங்க இருக்கேன்னு கேக்குறியே, இப்ப உனக்கு மிக்சியை தானே போடணும், இந்தா போடுறேன் பாரு. டர்.
புசு தேஞ்சு வச்சு போல இருக்கு.
அப்பா மனுஷன் வீட்டுல இருக்கான்னு மறுநாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டாங்க. மறுநாள் மழையினால நிகழ்ச்சி கேன்சலா போச்சு.
ஓ
வீட்டுக்கு சீக்கிரமா போயிட்டேன் நடுவர் அவர்களே. என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வீதியில விளையாண்டுகிட்டு இருக்காங்க.
உன் புள்ள ரெண்டும் தெருவுக்கு வந்துருச்சு சொல்லு.
வீட்டுல பெரிய பூட்டு தொங்குதுங்க.
உன் குடும்ப சொத்தே அந்த பூட்டு தானே.
என் பிள்ளைங்களை கூப்பிட்டேன், இங்க வாமா, எங்கம்மா அப்பா வீடு பூட்டி கிடக்கே, நீங்க ரெண்டு பேரும் இப்படி வீதியில விளையாடுறீங்களேன்னு கேக்குறேன். என் பிள்ளைங்க சொல்லுது, அட போமா அங்கிட்டு, நீ பாட்டுக்க பட்டிமன்றம் பட்டிமன்றம்னு பேக்க தூக்கிட்டு இங்கிட்டு போற, அப்பா ஒரு கட்டை பையில மிக்சியை போட்டுக்கிட்டு இங்கிட்டு போறாருங்க.
ரைட்டு. அப்போ உன் மிக்சி வேற எங்கேயோ ஓடுது. அந்த ஆள் யோகத்தை பாத்தியெல்லாம் போற இடத்துல எல்லாம் பிளக்கு பாயிண்ட் இருக்கடமா பார்த்து இருந்திருக்கா ஐயா. இனிமே உன் புருஷனை மிக்சியை போட சொல்லாத, கிரைண்டரை போட சொல்லு.
உம்
எப்படி இந்த குழவி கிளையெல்லாம் அவன் தூக்கிட்டு போவான்னு பார்ப்பான். ஆனா உன் புருஷன் லேசுப்பட்டா இல்ல.
ஏன்
டிராக்டர் ரிவர்ஸ் விட்டு எல்லாத்தையும் ஏற்றிட்டு போனாலும் போவான், கொஞ்சம் உஷாரா இரு.
உண்மையிலேங்க நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது.
காசு கொடுக்கக்கூடாது, ஏமாத்திடுவாங்க.
அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பது ஒரு குடும்பத்துல பெண் தான். எப்படி தெரியுமா கொடுப்பா? குங்கும பூவே கொஞ்சம் புறாவாதான் கொடுப்பா.
ஆஹா, கை தட்டு கொடுங்க. மெய் மறந்து போனதால் கை மறந்து போனார்கள்.
உண்மை. ஆமா நடுவர் அவர்களே, உண்மையிலே அவங்க ரெண்டு பேரும் என்னதான் ஆண்கள் ஆண்கள்னு பேசி இருந்தாலும் கூட ஒரு ஆணுக்கு பாதுகாப்பே பெண்கள் நாங்க தாங்க.
எப்படி சொல்றீங்க?
உண்மையிலே பாருங்க, நீங்க எல்லாம் தனியா டூ வீலர்ல போங்க, காவல்துறை அன்பர் வழிமறிச்சு நிறுத்துவாங்க. நிப்பாட்டு, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, மாஸ்க் இருக்கான்னு இப்படி ஆயிரத்தெட்டு கேள்வி உங்களை பத்தி கேட்பாங்க. அப்படி என்ன மாதிரி அழகான மனைவிய
மரியாதை மரியாதை பேசு. உன்னைய மாதிரி அழகான அல்ல, அகலமான.
என்ன மாதிரி மனைவிய பைக்ல ஏத்திக்கிட்டு போகும்போது எந்த ஒரு காவல்துறை அன்பரும் வழிமறிச்சு நிறுத்த மாட்டாங்க.
ஏன்?
அப்ப ஒரு ஆணுக்கு பாதுகாப்பே பெண்கள் நாங்க தானங்க.
உண்மைதான். நேற்று பைக்கில் போனேன், போலீஸ்காரர் பிடிச்சிட்டார்.
ம்
ஆர்சி புக் எடு, லைசன்ஸ் எடு, இன்சூரன்ஸ். நான் பட்டிமன்ற நடுவர், உன்னையத்தான் செக் பண்ணணும் ஏறான்ட்டார். அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் பொண்டாட்டியோட போனால் விட்டுட்டார்.
ம்
சார் நாங்கள் தனியாக வந்தால் பிடிக்கிறல, பொண்டாட்டியோட போனால் விட்டுறீங்களே சார்னே. தம்பி அவனே ஒரு கிரகத்தோடு போய்கிட்டு இருக்கேன், நம்ம இதுக்கு இன்னொரு கிரகத்தை இழுக்கணும் தான் போடா போடுறோம்னு சொல்கிறோம் போலீஸ்காரர் சொன்னார். நீ என்ன சைஸு, என் பொண்டாட்டி உன்னை மாதிரி ரெண்டு மடங்கு இருப்பா.
ம் ம்
நேற்று பைக்கில் ஏற்றிக்கிட்டு மேம்பாலத்தில் ஏறுறேன், ஏற மாட்டேங்குது வண்டி, உரு உரு உருங்குது.
ஏன் சார்?
ஏற்ற மாதிரி வர்றவன் கேட்குறான், என்ன வாத்தியார் எவ்வளோ லோடு ஏற்றிக்கிட்டு எங்கே கிளம்பிட்டி அப்படின்றான். இவ ஏறமோ மாட்டேங்கிற முன்வீல் தூக்குறு.
ஆனா உண்மையிலே எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க. மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கி டான்னு எந்திரிச்சிருவார். காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கி டான்னு எந்திரிச்சிருவார்.
அப்பதான் தெளியும் போல இருக்கு.
அப்படி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் என்னத்தான் நடுவர் அவர்களே, எங்க மாமியார் சொல்லுவாங்கக்கா, பன்னி குட்டிய தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
கண்ணு கண்ணு தெரியாதவன் நொன்னத்தேன். அந்தம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர்களே.
நீ கேரே பின்றது இல்லையே, எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே, இதுக்கு என்னங்க குறைச்சல்?
என்ன இருக்கு இங்க குறைச்சலுக்கு? ஒரு கூந்தலை பாத்தியலா, பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரச மாதிரியே இருக்கு, அதுவும் பிசிறு அடிச்சு போய் கிடக்கு.
உண்மையிலே தங்க குட்டினா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு, யா தான் டெய்லி காலையில ஏன் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமானு கேட்டேன். அதுக்கு ஒரு ஒரு வார்த்தை சொன்னாரு நடுவர், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்குன்னு விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேர் தாண்டா விடியா முஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் எங்க அத்தா வாழ்க்கை விடிகிறது என்னாலதான்.
Mic testing. ஓஹோ, எப்படி இருக்கும்?
அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? என்னை விட்டு ஓடி போக முடியுமான்னு இருக்கும் பாருங்க.
ஆஹா ஆஹா.
உண்மையிலுமே நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்துவான் அந்த அப்பா அம்மா சண்டையை.
அந்த சைத்தானால தான் சண்டையே வந்திருக்கும்.
உண்மையிலே எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிட்டு போவாருங்க.
நீங்க சென்னை வண்டலூர்ல இருக்கிய, அதனால பீச்சு கூட்டிட்டு போவார். நாங்களாம் கூட்டிட்டு போக முடியாது.
ஆமா, உண்மையிலே அப்படி பீச்சுக்கு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு என் தலையை அப்படியே வருடி விட்டு
இந்த நூடுல்ஸ் மண்டையவா
நாலு வரி கவிதை சொல்லுவார் பாருங்க.
வளருவான் வளருவான்.
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லம் அப்படின்னாரு. உடனே நான் கேட்டேன், அவ்வளவு அழகா இருக்க நாத்தா அப்படிங்கிறேன். அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டடி அப்படிங்கிறார்.
நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த பக்கமே தெரியலையே.
என்னதான் ஒரு கணவனுக்கு மனைவிக்கும் இப்படி சிறு சிறு ஊடல்கள் பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை தாம் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்தும். எப்படி தெரியுமா குடும்பத்துல? ஆகவே நடுவர் அவர்களே, உண்மையிலேயுமே குடும்ப முன்னேற்றத்திற்கு காரணம் என்றைக்குமே ஆண்களை விட பெண்களே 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 என்று சொல்லி பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி, உன் குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பாலூட்டி பின் சோறூட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி, அந்த பொண்டாட்டி மனைவி வரக்கூடிய வாழ்க்கைதான் குடும்ப முன்னேற்றத்திற்கு காரணம் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆவணம் கைகாட்டி.
நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. உண்மையிலேயே சுக்காம்பட்டியில் நடந்த அந்த பட்டிமன்றம் சிறப்பாக வெற்றி அடைஞ்சிருக்கு. என்ன காரணம்? உங்களாம் பேசினதா, நான் பேசினதா, அவர் இசை வாய்ச்சதா? இல்லை, நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள், அதனால் இந்த பட்டிமன்றம் விட. சிலர் இடையில போறீங்க வந்துடுறீங்க. அதான் நான் சுகர் பேஷண்ட், எந்திரிக்க முடியலை. மூன்றரை மணி நேரத்துக்கு மேலாச்சு. நான் அசைகிறேன், இப்படி இப்படி உட்கார்றேன். இதில் வேற பூச்சி புந்துருது, அதையும் போட்டு நசுக்கிக்கிட்டு உட்காந்துருக்கேன். எந்திரிச்சு பார்த்தா தான் தெரியும் எத்தனை பூச்சி செத்து கிடக்கு, எத்தனை பூச்சி கடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படி. இந்த மணி ஒன்னே காலாக போகுது. இத்தனை மணிக்கும் இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னா என்ன காரணம் சார்? ஒரே காரணம்தான். ஒன்னே கால் மணிக்கு இந்த மேடையில் நம்ம உட்காந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம்தான். அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேனு உட்காந்துருக்காங்க. நம்ம காசை குறையில்லாமல் வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கோம். இதுதான் நம்மளுக்கு ஓடிக்கிட்டு இருக்க டீலிங். இந்த ஒன்னே கால் மணிக்கு இந்த பிள்ளையெல்லாம் பாருங்க, சிரிக்குதுங்க, பேசுதுங்க, நல்லா குஷியில் அப்படி எப்படி எப்படி பிரிஸ்கா சிரிச்சிச்சு பாருங்க. பாத்தியலா? எல்லாம் காசு வாங்குறதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ வண்டியில் ஏற்றி விடுங்க, இப்படியே சேர்த்த இங்கே சிரிக்கலைன்னா இவன் காசை பிடிச்சிருவான். அதுக்குத்தான் நான் இடையில இப்படி இப்படிலாம் பண்ணனே தெரியுமா? என்னன்னு தெரியுதா? தூக்கம் வந்துருச்சு. நேற்று நைட்டு கள்ளக்குறிச்சியில் முடிச்சுட்டு பகலில் ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு தூங்காமல் சுற்றுறோம். உழைப்பு
யாருக்காக சார்?
எனக்காகத்தான், வேற என்ன ஊருக்காகவா? உண்மையிலேயோ எத்தனையோ இரவுகளையும் எத்தனையோ உறவுகளையும் தொலைத்து விட்டுத்தான் உங்களோடு நாங்கள் பயணித்து கொண்டிருக்கோம். நீங்கள் கொடுக்குற பணங்காசு நாளைக்கோ நாளை மறுநாளோ செலவாயிரும். இந்த மாதிரிலாம் சிலிண்டருக்காரன்ட்ட கொடுத்துட்டு வண்டி போ திரும்புற வரைக்கும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அம்மா பெரிய ஆஸ்பத்திரி பக்கமே போய் காசு கொடுக்கும். ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய பணங்காசு நாளைக்கோ நாளை மறுநாளும் செலவாக போயிடும். ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய கைதட்டலும் சிரிப்பும் தான் எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நீங்கள் அவ்வளவு ரசிக்க மணி இவ்வளவு நேரம் நாலு மணி நேரம் ஆக போகுது பட்டிமன்றம் ஆரம்பித்து இவ்வளவு ரசிக்க ரசிக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலே உங்கள் பாதம் பட்ட இந்த மண்ணை தொட்டு வணங்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கணும். சில ஊர்ல எங்களை கூட்டி கொண்டு வச்சுட்டு முன்னாடி உட்காந்துருப்பாங்க பாருங்க.
லேடிஸ் முன்னாடி உட்காந்து
அதுவும் விழாக்குழு, விழாக்குழு முன்னாடி பத்து பேர் ஆம்பளை உட்காந்து ஏதோ கும்பாசம் நடத்தினதில் கடை வந்துருச்சு உனக்கு இப்படியே உட்காந்துருப்பாங்க. நாளைக்கு எப்படி அன்னதானம் போடுறது, அரிசி பத்தலை, சமயக்காரனுக்கு எப்படி காசு கொடுக்குறது, பட்டிமன்றக்காரங்களை ஏன்டா புக் பண்ணி அவங்களுக்கு பூரா காசு கொடுக்குறது, இப்படி விழாக்குழு முப்பது பேர் வயித்தெரிச்சல் உட்காந்துருப்பாங்க. பொதுவாக தெரிஞ்சுக்கங்க, பெண்கள் பட்டிமன்றத்தில் முன்னாடி உட்கார்ந்தா அந்த பட்டிமன்றம் வெற்றி அடையும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வந்தோம்.
பாத்தீங்களா?
இப்படித்தான் போன வாரம் பட்டுக்கோட்டையில் ஒரு பட்டிமன்றம், ஐம்பது ஷோக்கு வரிசையாக எடுத்து விட்டேன், ஒன்றுக்கும் சிரிக்கலை. என்னடா ஃபெயிலியர் ஆயிரும் போல இருக்குன்னு ஐம்பத்து ஓராத ஒரு சோக்கு விட்டேன். நாலு பொம்பளை பிள்ளைய ஹான்னுச்சு. முன்னாடி ஒரு கிழவி எந்திரிச்சிருச்சு. அவளுகளை ஒரு பார்வை, என்னை ஒரு பார்வை. என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்கு சிரிப்பு, தம்பி தேவாட்டையிலேருந்து வந்து பேசுது சிரிப்பு, நீ பேசு தம்பி எவளும் சிரிக்காம பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒத்த கிழவி என் ஜோலியை முடிச்சான். இங்கே வா கிழவின்னு வாழைப்பழம் வச்சுருந்தாங்க தட்டில், பக்கத்திலே உட்கார வச்சு நீ இங்கே உட்காரு அப்படின்னு சொல்லி வாழைப்பழத்தை உரிச்சு உரிச்சு ஒன்றொன்னா கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுவும் உள்ள தள்ளின மணியமாக இருந்துச்சு. ஒரு சீப்பு வாழைப்பழம் பதினெட்டு பழம் உள்ள தள்ளி இருக்கு. மறுநாள் போன் பண்ணேன், எப்படி போச்சு அப்படின்னு. நல்லா போச்சு.
எப்பவுமே கிழவிங்க கூட தானே சார் இருப்பீங்க?
பெரும்பாலும் அன்னைக்கு அந்த கிழவி பக்கத்தில் உட்காந்துருந்துச்சு. சொல்றேன், வாழ்க்கை எவ்வளவு சிக்கல் இருக்கு. கேட்ட கேள்வி என்ன? முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன். அவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்க சிலர். இப்போ இவ்வளோ பேர் ஆண்கள் பெண்கள் இப்படி கலந்து உட்காந்துருக்காங்களே, என்ன காரணம்? இவர் எந்திரிப்பாரா வீட்டுக்கு போகணும்னா அந்த அம்மா உட்காந்துருக்காங்க, அது எந்திரிக்குமான்னு இவர் உட்காந்துருக்காரு. இடையில நாலு பேர் மறைச்சிக்கிறாங்க. போவோமா அப்படின்னு இப்படி எட்டி அன்னைக்கு ஒரு பட்டிமன்றத்தில் இங்கே மாதிரி இல்லை, ஒரு அம்மா வீட்டுக்காரர் இங்கே கூட்டத்தில் உட்காந்துருக்காரு. அந்த ஆள் பார்க்கல, பக்கத்தில் உள்ளவன் பார்த்துருக்கேன். அதான் என்ன நம்மளை கூப்பிடுது இந்த அம்மா தனியாக. இப்படி குழப்பங்கள்லாம் நடந்து போயிடும். கவனமாக இருக்கணும். உண்மைப்பா வாழ்க்கை. அப்ப என்ன கேள்வி கேட்டோம்டா? குடும்ப முன்னேற்றத்துக்கு துணை நிற்பது ஆண்களா பெண்களா? ஆண்கள் ஆண்கள் தான் சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? இப்ப நாங்க ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு பஸ்ஸில் போய் இறங்குவோம். இப்போ திண்டுக்கல் போனோம்னா, இப்போ எங்களுக்கு திண்டுக்கலுக்கு பஸ்ஸு நேரடியாக கிடைக்காது, சில அதிகமாக கிடைக்காது. மதுரை பஸ் என்ன பண்ணுவான், அந்த திண்டுக்கல் பைபாஸில் கொண்டு இறக்கி விடுவான். பழனி பைபாஸில் இறக்கி விட்டால் பஸ் வராது, வேறு பஸ்ஸு. நாலு ஆட்டோக்காரர் அஞ்சு ஆட்டோக்காரர் நிற்பான். சார் எங்கே போகணும் சார்? பஸ் ஸ்டாண்டா சார்? எங்கே போகணும் சார்? பஸ் ஸ்டாண்டா? எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் நிற்பான் ஆட்டோக்காரன். நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி கூப்பிட்டு கேட்டிருக்கேன், ஏயா நீ பகல் பூரா தான் ஆட்டோ ஓட்டுறியே, நைட்டு ஆட்டோ ஓட்டணுமா, ரெஸ்ட் எடுக்கக்கூடாதா? ஒரு ஆட்டோக்காரர் சொன்னார், சார் பகலில் ஆட்டோ ஓட்டுறது என் குடும்பம்லாம் சாப்பிட்றதுக்கு, நான் இரவில் ஆட்டோ ஓட்டுவது என் பிள்ளைகள் படிப்பதற்காக என்று ஒரு ஆண்மகன் தன்னுடைய தூக்கத்தை இழந்து உழைத்து கொண்டிருக்கிறான். சார் நாங்கள் பஸ்ஸில் அதிகமாக பிரயாணம் பண்ணுவோம். அன்னைக்கு போகிற என் பஸ்ஸில் ஒரு ஐம்பத்தெட்டு வயசு இருக்கும், ஊதா சட்டை போட்டிருக்காரு, ஓட்டிக்கிட்டு போகிறாரு, மிட்டாய் சாப்பிட்டுக்கிட்டே வர்றாரு. நான் கேட்குறேன், மூணு மணி இருக்கும், ஏன் சார் மிட்டாய் சாப்பிட்றியா? இல்லை சார் மிட்டாய் சாப்பிடாட்டினா தூக்கம் வந்தாலும் வரும். உங்களுக்கு சுகர் இருக்கா? அதெல்லாம் இருக்குது சார், இருந்தாலும் இந்த மிட்டாயை சாப்பிட்டு தான் ஆகணும். அன்னைக்கு ஒருத்தரை பார்க்குறேன், இந்த தைலத்தை வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. என்ன இது எரியும் சார். இப்போ இது இப்போ நான் தேய்ச்சிருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கீங்க. பட்டிமன்றம் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த தைலத்தை நான் மூக்கில் வச்சு உறிஞ்சிக்கிட்டே இருந்தேன். என்ன காரணம்? இது கெடுதல்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சு ஏன் பயன்படுத்துகிறேன்னா, இதை நான் கொஞ்சம் மூக்கில் வச்சேன்னா சுறுசுறுப்பு கிடைக்கும், எனக்கு ஒரு அசதி வந்துடாது அப்படிங்கிறதுக்காக உண்மையிலே தெரிஞ்சு இதை பயன்படுத்துகிறோம். அப்போ ஒவ்வொரு ஆண்மகனும் ஒவ்வொரு விதமாக குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறான்.
சார். உண்மையில் ஆம்பளை அவ்வளோ ஈஸியாக எடை போட முடியாது. திருப்பூரில் திருப்பூரில் போன மாதம் நடந்தது, ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் டிரைவரு பிள்ளைகளை ஏற்றிக்கிட்டு போகிறாரு. ஓட்டிக்கிட்டு கீழே மாரடைப்பு வந்துருச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அவர் என்ன பண்ணார், பஸ்ஸை ரோட்டை விட்டு ஓரம் கட்டி அப்படியே நிப்பாட்டி அத்தனை பிள்ளைகளையும் காப்பாற்றிட்டு ஸ்டேரிங்லேயே விழுந்து செத்து போனான். இப்போ யோசிச்சு பாருங்க சார், ஒரு ஆம்பளை எவ்வளவு தூரம் உழைக்கிறான். அப்ப குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு காரணம் இந்த ஆண்கள் தான் என்று நான் தீர்ப்பு சொல்ல முடியுமா? ஏ உட்கார்ற, பெரிய ஆபீசர் உட்காருங்கிற,
மஞ்சுநாதன் எங்க போறீங்க? எங்க போறீங்க?
எப்ப முடியுது? அது காரணம் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு பேரும் பாரு, மிலிட்ரி மாதிரி ஒரு ஆளை கொண்டாந்து இறக்கியிருக்கா, செவிலே விடுவான். அது உயரம் எட்டாது, தொப்புள்ளே குச்சும் குச்சியை வச்சு நான் குத்துன்னே சொல்றாளுடா. அப்ப பெண்களால என்ன குடும்ப முன்னேற்றம் சார்? ஒரு காலத்துல ஆண்கள் மட்டும் வேலைக்கு போனாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. பெண்கள் வீட்டை பார்த்துக்கிட்டாங்க.
ஆமா சார், லாரி ஓட்டுனா லாரி ஓட்டுறோம், ஆட்டோ ஓட்டுனா ஆட்டோ ஓட்டுறோம். ஆமா தானக்கா?
நீங்க ஆட்டோ ஓட்டுறிய,
ஆமா, நீங்க பஸ் ஓட்டுறீங்க, நாங்க பஸ் ஓட்டுறோம்.
ஆ
நீங்க லாரி ஓட்டுறீங்க, நாங்க லாரி ஓட்டுறோம்.
என்னைக்கு நீங்கள் ஓட்ட ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கு தாண்டா ஆக்சிடென்டே ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த பொம்பளை புள்ளைய ஸ்கூட்டி ஓட்டிட்டு போகிறத பார்த்துருக்கீங்களா? எங்கிட்ட இருந்து நடு ரோட்டில் சிக்னலையும் பார்க்கறது, எவனையும் போய் விட்டுட்டு இவன் பிரேக்கை போட்டு இவன் கரெக்டாக போயிருப்பான், இவன் விழுவான், வர்றேன் போற வந்துட்டான். ஆம்பளை வாத்து வரப்படாதாடா, தடியை போட்டு விழுந்திருப்பேன் போல இருக்கும்.
நேத்து நேத்திக்கு பட்டிமன்றத்துல ஒரு ஸ்கூட்டியை பார்க்கல நீங்க?
அந்த பிள்ளையால தான் அவ்வளோ பிரச்சனை நடக்கும். நான் ஸ்கூட்டி பார்த்த கதையே பெரிய கதை. அது ஏன் வயிற்றுச்சல கிளப்புறிய அக்கா? யார்ட்டையும் சொல்லிவிடாதீங்க, அண்ணே, யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. உங்களுக்கு சொன்னேன். நேற்று ஒரு லேடி ஸ்கூட்டியில் வந்துச்சு, நான் பைக்கில் போனேன். என்னைய பார்த்து அப்படின்னு சிரிச்சிச்சு. விட்டேன் பின்னாடியே வண்டியை. மூணு கிலோமீட்டர் போச்சு. அது வண்டியை நிப்பாட்டிச்சு. பக்கத்தில் போய் நான் நிப்பாட்டேன். மறுபடியும் என்னைய பார்த்து அப்படின்னுச்சு. ரெண்டு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து கிட்ட போனேன். சொன்னிச்சு, சார் உங்கள் ஒய்ஃபோடு தான் வேலை பார்க்குறேன் அப்படின்னுச்சு. அதோட மண்ணவாரி தூத்திக்கிட்டு வந்து சேர்த்து என் வயிற்றுச்ச குடும்பம் யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
சார் அப்புறம் அந்த பொண்ணு என்னாச்சு?
அதுக்கப்புறம் போனோம் அந்த பக்கம் திசையே மாற்றிட்டேன் நான். அதோடு போய் தான் முடி வெட்டி டை அடிச்சுட்டு வந்துச்சு. இனிமே நம்மளுக்கு தான் இப்போ வாழ்க்கை சிக்கலாக. அப்போ பெண்கள்
நினைச்சு பாக்குறேன்.
நான் கேவலப்படுத்த நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க.
அவன் ஒரு ஸ்கூட்டியை ஃபாலோ பண்ணியிருக்கான், அதை நினைச்சு அவன் சிரிக்கிறான்.
அவன் ஸ்கூட்டி ஃபாலோ பண்ண மாட்டானே.
பைக் தான்.
அப்ப பெண்கள் குடும்பத்துக்காக எவ்வளவு உழைக்கிறார்கள். இப்ப கொரோனா டயத்துல ஆம்பளை உழைக்கல, உழைக்கலைன்னா ஆம்பளை சம்பாதிக்கல. ஆனா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் கொரோனா காலத்துல பஸ் ஓடலை, லாரி ஓடலை, ஸ்கூலை மூடிட்டான், ஆஃபீஸை மூடிட்டான், எல்லாத்தையும் மூடிட்டான். என் ஆலயங்களுக்கு கூட பூட்டு போட்டார்கள். ஆனால் மூடப்படாமல் இருந்த ஒரே இடம் பெண்களுடைய சமையலறை என்பதை யாரும் மறக்க முடியாது. இருக்கிறத வச்சு ஏதோ ஒன்று பண்ணி போட்டாங்கல்ல. மாதம் மாதம் நீ மூணு மாதம் சம்பாரிச்சு கொடுக்கல, கொரோனாவில் ஆறு மாதம் சம்பாதிச்சு கொடுக்கல. ஆனால் அந்த பெண் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்ததை இருக்கிறத வச்சு ஒரு ரவை உப்புமா எதையோ ஒன்று பண்ணி, முருங்கைக்கீரை எதையோ ஒன்று பண்ணி, அந்த காட்டில் கிடக்கிற காய்கறிகள் கீரைகளை வச்சு சமைச்சு போட்டு அந்த குடும்பம் வெளியே பசியால் வாடிடக்கூடாதுன்னு பெண் ஒரு குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக ஒரு வகையில் அவங்களும் உழைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க.
முருங்கைக்கீரை சூப்பு.
ஒன்று தெரிஞ்சுக்கங்க, மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் மூன்று தாய் இருக்கிறாள் என்பதை யாரும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. வீட்டில் போய் அம்மா தலைவலிக்குதுன்னா எங்கள் அம்மா ஓடியாந்து மாத்திரை கொடுப்பாங்க, போட்டு படுறான்னு. அம்மா தலைவலின்னா எங்கள் அம்மா மாத்திரை கொடுக்க வேணாம், என் மனைவி ஒரு தைலத்தை கொடுத்து தேய்ச்சிக்கிட்டு படுறாம்பா. இதே என் ம மக மாத்திரையும் தர வேணாம், தைலமும் தர வேணாம், அந்த பிஞ்சு விரலால் எங்கேயாப்பா தலைவலிக்குது கையை வச்சா சரியாக போயிருமே. அது ஒரு வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு உந்துதல் தானே. இப்போ அவன் தண்ணி அடிச்சுக்கிட்டே இருப்பான், த சிகரெட் அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு பொம்பளை புள்ள பிறந்துடும், பிறந்து அது பேச ஆரம்பிக்கும். அது அந்த பிள்ளைய தூக்கி வச்சிருப்பான். வச்சிருந்தானே, அப்பா ஏதோ மணக்குதுப்பா, வீசுதுன்னு சொல்ல தெரியாது, ஏதோ மணக்குதுப்பா, போப்பா பூ அப்படின்னு சொல்லணும். ஆகா, நம்ம தண்ணி அடித்தது பிள்ளைக்கு வாடை பிடிக்கல, சிகரெட் குடிக்கிறது வாடை பிடிக்கலைன்னு அன்னையோடு அந்த பழக்கத்தை விட்ட ஆண்களும் இருக்கத்தான் செய்கிறார். யோசிச்சு பாருங்க சார். இப்போ இப்போ இந்த நகத்தையும் சதையும் பிரிச்சிட முடியாது, பிரிச்சோம்னா ரத்தம் வரும். இது மாதிரி தான் ஒரு குடும்பம். இப்போ ஆண் இல்லாமல் பெண்ணால் ஒரு குடும்பத்தை முன்னேற்றிட முடியாது, ஒரு பெண் இல்லாமல் ஆணால் குடும்பத்தை முன்னேற்ற முடியாது. இப்போ நம்ம போகிறோம், நம்மளாம் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்போ ஆம்பளை வரப்பு வெட்டி வைக்கிறான்னா, ஆம்பளை உழவு ஓட்டுறான்னா, மாப்பிள்ளை சொன்னாரே, அந்த கடலை பருப்பை பெண் போட்டுக்கிட்டு போகணும், வெங்காய சருவு வைக்கணும். இணைந்து செயல்பட்டால் தான் ஒரு குடும்பம் முன்னேற முடியும். யோசிச்சு பாருங்க. ஆம்பளை வெள்ளை வேட்டி சட்டையை போட்டுக்கிட்டு தெரு தெருவா தெரிஞ்சாருன்னா வீட்டில் பொம்பளை மட்டும் வேலை பார்த்துற முடியுமா? இப்போ மாடு பால் வீச்சுறது ஒரு ஆள்னா, அதுக்கு மாட்டுக்கு புல் எடுத்து போட்டு புண்ணாக்கு வச்சு தவிடு வச்சு அதை பார்த்துக்கிறது ஒரு ஆளாக இருக்கணும். இல்லாட்டினா மாட்டில் பால் கறக்க முடியுமா? அந்த பாலே அந்த அம்மா பாதுகாத்து கறந்து கொடுத்தாலும் இந்த பாலை கொண்டு விற்கிறதுக்கு ஒரு ஆம்பளை வேணும். ஒரு கை தட்டினா ஓசை வராது சார், ரெண்டு கையும் இணைகின்ற பொழுதுதான் அது ஓசை கிடைக்கும்.
அப்போ ஒரு குடும்பம் முன்னேறுவதற்கு ஆண் மட்டும் பொறுப்பாக இருக்க முடியாது, பெண் மட்டும் பொறுப்பாக இருக்க முடியாது. மதுரை மீனாட்சியை பார்த்து சேக் முகமதுங்கிற ஒரு இஸ்லாமிய கவிஞன் பாடிய பாடல்தான் இந்த தலைப்புக்கு தீர்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நண்பர்களே, குடும்பம் என்றது மாட்டு வண்டி போன்றது. ஆண் ஒரு சக்கரம், பெண் ஒரு சக்கரம். ஒரு குடும்பத்திலே ஆண் மட்டும் பொறுப்பாகவோ உழைப்பாகவோ இருந்தால் அந்த குடும்பம் முன்னேறாது. ஒரு குடும்பம் முன்னேற்றத்திற்கு எப்படி மாட்டு வண்டிக்கு இரு சக்கரமும் சரியாக இருந்தால்தான் அது செல்கின்ற இடம் நோக்கி செல்லுமோ, அதுபோல ஒரு குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு ஆணும் பெண்ணும் இணைந்துதான் செயல்பட வேண்டும் என்று தீர்ப்பளித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.